பேரன்பு, பக்தி, கூடவே நம்ம tamil மொழியின் சுவை, தத்துவம், ஆன்மீகம் அண்ட் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற வழிகாட்டும் அனைத்து விஷயங்களும் அதில் தனித்தனியாக பாடி கொடுத்துருக்காரு நம்ம அருணகிரிநாதர். ஓகேங்க, இப்போது நம்ம குழந்தைங்களோ இல்லை வீட்டில் இறை ஈடுபாடு அதிகமாக இல்லாதவங்களோ சில பேர் வீட்டில் இருப்பாங்க. அப்போது அவங்க நம்மக்கிட்ட நான் ஏன் இதை படிக்கணும்னு கேட்டால், இல்லை நம்மளை பார்த்து நீ ஏன் இதை படிக்கிற அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டால், அப்போது அதற்கான பதில் தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம எல்லாரும் ஆசைப்படுறது அந்த முருகனோட அருள் நமக்கு கிடைக்கணும்னு. அப்புறம் துன்பம், நோய், கவலைக்கான தீர்வு, ஆன்மீக வளர்ச்சி, இதெல்லாம் தாண்டி நமக்கு மெயினாக என்ன வேணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்ல குடும்ப வாழ்க்கை கிடைக்கணும், வீடு வாங்கணும், கடன் அடையணும், புகழ் கிடைக்கணும், வறுமை விலகணும், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. முக்கியமாக நமக்கு ரொம்ப தேவையான மன அமைதியை தரும். அடுத்தது இப்போ எப்படி திருப்புகழை படிக்கணும்னு பார்க்கலாம். தினமும் காலையிலையோ மாலையிலையோ முருகனுக்கு ஒரு தீபமை ஏற்றிட்டு உங்களுக்கான ஒரு திருப்புகழை தேர்ந்தெடுத்து ஒரு முறை அதை அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு மனசார சொல்லணும். நான் சொன்னல ஒரு வெப்சைட் கௌமாரம்னு சொல்லி, அந்த வெப்சைட்டில் போய் அதுக்கான விளக்கத்தை ஃபஸ்ட்டு படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் மனசார படித்து அதை தெரிஞ்சதுக்கப்புறம் பாராயணம் பண்ண ஆரம்பிங்க. நம்ம மனசில் என்ன இருக்கணும்னா, அருணகிரிநாதர் முருகனுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஒரு உணர்வோட திருப்புகழை பாடியிருப்பார்ல, அந்த உணர்ச்சியை மனசில் நம்ம கொண்டு வர ட்ரை பண்ணணும். எந்த வித டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் நீங்கள் அவரை நினச்சிட்டு அந்த உணர்வோடு சொல்லி பாருங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம மனசை தொடும். அண்ட் நம்ம கூட இருக்க யாராலையும் நமக்கு நடத்தி கொடுக்க முடியாத நம்ம கேட்குற அந்த விஷயத்த, அதிசயத்தை, அற்புதத்தை அவர் முருகர் நமக்காக நிகழ்த்தி கொடுக்கறத நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. அதற்கு நான் சாட்சி. முருகன் மேலே பக்தியோட பாடுங்க, இல்லை படிங்க. அதன் பலன்களையும் அதிசயங்களையும் நீங்கள் உணர்றத பார்த்து நீங்களே பூரிச்சு போயிடுவீங்க. ஸோ திருப்புகழ் பற்றி 3 நிமிஷத்தில் பேசி முடிக்க அந்த அருணகிரிநாதரால் கூட முடியாதுங்க. இது ரொம்ப பெரிய வீடியோவாக போச்சுன்னா ஷார்ட்ஸ் இல்லாமல் வீடியோவாக சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன், வேணும்னா அங்கே போய் பார்த்துக்கோங்க. திருப்புகழ்னாலே 10 வரிக்கு மேலே தான் இருக்கும்னு நினச்சேன். எனக்கு அது திருப்புகழ்னே தெரியாமல் படித்து ஆச்சரியப்பட்ட அந்த வாழ்க்கைக்கு மிக முக்கியமான 4 வரி திருப்புகழ் பற்றியும் சீக்கிரமாக பதிவு பண்ணுறேன். இது எல்லாருக்குமே இன்றைய சூழ்நிலையில் மிக முக்கியமான தேவைப்படுற ஒரு விஷயம். வாழ்க்கையில் எப்படி நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழ்கிறதுன்னு. இது மற்ற திருப்புகழ் மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குமானா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நான் திருப்புகழ்னாலே ஒரு 15 வரிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினச்சி இது திருப்புகழ்னே தெரியாமல் படித்து பலன் அடைஞ்சிருக்கேன். அதை நான் உங்களுக்கும் சீக்கிரம் சொல்கிறேன், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முருகன் மேலே நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்க.